வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்ச ரூபா தாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தீங்கன்னா நாலு லட்ச ரூபாய்க்கு டஸ்டர் கிடையாதுங்க, நாலு லட்ச ரூபா தான். வண்டி கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி கண்டிஷன்லாம் பார்க்க பக்காவாக இருக்குது. வண்டி கப்பல் மாதிரி இருக்குங்க, பெரிய வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாங்க. லான்சருங்க, டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க, திருப்பூர் லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனு, ஃபேன்சி நம்பருங்க. நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி. ஃபஸ்ட்டு நல்லா கண்டிஷனில் இருக்குங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வரைக்கும் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. நாலு டயர், புது டயரு, இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குது. A C working, power window, power steering, central lock with ரிமோட்டோட இருக்குதுங்க. வாங்கிக்கோங்க. செந்தூர் ஏஜென்சி, கோயில்வழி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் பாதகர் பிராங்குகளுக்கு நேர் ஆப்போசிட்டில் நம்ம கன்சல்டிங் இருக்குதுங்க. திருப்பூரில் இப்போ பழைய பஸ் ஸ்டாண்ட் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயில்வழி பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் வசதி இருக்குது. கோயில்வழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டரில் பாதகர் பிராங்குகளுக்கு நம்ம ஆப்போசிட்டில் நம்ம கன்சல்டிங் இருக்குதுங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, டீசல் வண்டி போடுங்க, டீசல் வண்டி போடுங்கன்னு. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா வெறும் டீசல் வண்டி மட்டும்தான் போட்டிருக்கிறாங்க. அவங்களுக்காகவே வந்து டீசல் வண்டியை போடுறோம். இந்த வீடியோவில் வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஆறு லட்ச ரூபா வரைக்கும் டீசல் வண்டி மட்டும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சபாரிங்க, சபாரி டைகர் ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க, இருபத்தி எட்டு வரைக்கும் எஃப்சி இருக்குதுங்க. அதுவும் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா டயர் கண்டிஷனில் ஒரு நாற்பது ஐம்பது பர்சன்டேஜ் அறுபது பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குது. டயர் கண்டிஷன் நல்லா இருக்குதுங்க. அலாய் வீல் பாருங்கள், ஜம்மு போட்டு வச்சுருக்காங்க அலாய் வீலு. ஏசி ஒர்க்கிங்லாம் நீட்டாக இருக்குதுங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குது. நல்லா சீட் கவர் போட்டு வச்சுருக்காங்க. செவன் சீட்டர் வண்டி பார்த்தீங்கன்னா இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வண்டி நிற்கிது. வண்டி கண்டிஷன் எல்லாம் நல்லா இருக்குது. ஏசி ஆறு வண்டி ஃபஸ்ட் ஸ்டேரிங் எல்லாம் நல்லா இருக்குங்க. ரெண்டு ஓனர் வண்டி. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட நம்ம கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாங்க. வண்டி கண்டிஷன்லாம் நீட்டாக இருக்குது. மெக்கானிக்கே கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம் வண்டியை. நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, மூணு ஓனர் வண்டி. ஆனால் வண்டிலாம் பார்த்தீங்கன்னா நியூ ஷேப் பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ ஷேப்பில் பண்ணியிருக்காங்க. அலாய்வீல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ அலாய்வீல் போட்டிருக்காங்க. நாலு டயரும் புது டயருங்க, நாலுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் டயர், புது டயர் போட்டு வச்சுருக்காங்க. பாருங்க, பேக் சைடெலாம் பார்த்தீங்கன்னா க பூரா நியூ ஷேஃப்க்கு மாற்றி வச்சுருக்காங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சீட் கவர் தான் அந்த மா உள்ளே வந்து கவர் நல்லா தான் இருக்குங்க. மேலே வந்து ஹீட்டுக்காக அந்த டர்க்கினில் போட்டு வச்சுருக்காங்க. ரியர் ஏசி வந்துருங்க வண்டியில். ஏசி ஒர்க்கிங் நல்லா இருக்குது. ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க.
Power window, power steering. வண்டி கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. நாலு டயர் புது டயரு, இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குது. A C working, power window, power steering, central lock with ரிமோட்டோடு இருக்குதுங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கி கொடுத்துர்லாங்க. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு டஸ்டரு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடுது. டீசல் வேரியன்ட்டு. வண்டி கண்டிஷன்லாம் பக்காவாக இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி நைன்ட்டி பெர்சன்டேஜ் இருக்குங்களா. பேக் டயர் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. வண்டி கண்டிஷன் எல்லாம் நீட்டாக இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள். அதே மாதிரி A C working, power window, power steering எல்லாம் நல்லா இருக்குது. டஸ்டர் நல்லா கண்டிஷனில் இருக்குங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வரைக்கும் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாங்க. பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டிக்கு பேங்க் லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா லாராங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர் வண்டி, திருப்பூர் ஸ்டேஷனுங்க. டீசல் வேரியண்ட்டு. வண்டி கண்டிஷனில் பக்காவாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. டீசல் வேரியண்ட். மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிடைக்கும் மைலேஜ். இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாம் நீட்டாக இருக்குதுங்க. A C working, power window, power steering, air bag, A B S எல்லாமே வந்துடும் வண்டியில். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு வந்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் பண்ணி கொடுக்கலாங்க. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்ஸுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, ரெண்டு ஓனர் வண்டி, டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க. டைட்டானியம் ப்ளஸ் டைட்டானியம் ப்ளஸ்ஸு ஆறு ஏர் பேக் வந்துருங்க. ஏர் பேக், ஏபிஎஸ், அலாய் எல்லாமே வந்துடும். வண்டி கண்டிஷன்லாம் நல்லா இருக்குது. டீசல் வேரியன்ட். மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு மைலேஜ் கிடைக்கும். இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ரெண்டுமே நீட்டாக இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், சீட் கவர்லாம் நல்லா இருக்குது. ஏ ஏசி வரைக்கும் ஏசி ஒர்க்கிங், ஏபிஎஸ், அலாய்வில் எல்லாமே வந்துடுதுங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும். டாப் எண்ட் வண்டிங்க, எல்லா ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கி கொடுக்கலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டிக்கு வந்து லோன் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மிட்சுபிஷி லான்சருங்க. நிறைய பேர் தேடிட்டு இருக்கிற வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஓனர் மட்டும் மூணு ஓனர் வச்சுங்க. ஆனால் வண்டி கண்டிஷனில் பக்கா குவாலிட்டியாக இருக்குது. வண்டி வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். திருப்பூர் நம்பருங்க, பேன்சி நம்பரு டிஎன் நாற்பத்தி ரெண்டு. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு பேன்சி நம்பருங்க. வண்டியில் ஏசி ஒர்க்கிங்கு, ஃபா central lock, power window, power steering எல்லாமே வந்துடும். லெதர் சீட் கவர் போட்டு வச்சுருக்காங்க, பக்காவாக இருக்குது. அது மாதிரி ஏசி ஒர்க்கிங்லாம் நீட்டாக இருக்குது, நல்லா கூலிங் வருது. அலாய் வீல் போட்டு வச்சுருக்காங்க.
லான்சருங்க, டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க, திருப்பூர் லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனு, ஃபேன்சி நம்பருங்க. நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் நம்ம கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாங்க. இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபியஸ்டா கிளாசிக்குங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, பன்னெண்டுக்கு பதிமூணுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, மதுரை ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ஒயிட் கலரு, வண்டி கண்டிஷன் நீட்டாக இருக்குங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மைலேஜ் கிடைக்கும். எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாம் வண்டியோட கண்டிஷனு, ஏசி ஒர்க்கிங் எல்லாமே நீட்டாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது பர்சன்டேஜ் இருக்குங்க. இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்குதுங்க. ஃபார் விண்டோ பவர் ஸ்டேரிங் வந்துடும். சென்ட்ரல் லாக் வித் ரிமோட் கீயோடு வந்துருங்க. ஒரு லட்சத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. டீசல் வண்டி, மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் பண்ணி கொடுக்கலாங்க. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு ஃப்ளூன்ஸுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர் வண்டி, கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி கண்டிஷன்லாம் பார்க்க பக்காவாக இருக்குது. வண்டி கப்பல் மாதிரி இருக்குங்க, பெரிய வண்டி. இந்த வண்டியோட ஒரே இது டயர் மட்டும் கம்மியாக இருக்குது. டயர் மட்டும் மாற்றணும், மற்றபடி வண்டி கண்டிஷன்லாம் நீட்டாக இருக்குது. மற்றதெல்லாம் எந்த செலவும் கிடையாது. ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணி வண்டி ஓடிக்கலாம். இன்டீரியர்லாம் பாருங்கள் நீட்டாக இருக்குது. அதே மாதிரி ஏசி ஒர்க்கிங்கு எல்லாமே நல்லா இருக்குது. வண்டி நீங்கள் மெக்கானிக் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி வண்டி எடுத்துகிட்டு போகலாங்க.
என்ன ஆப்ஷன் வருதுங்க?
எல்லா ஆப்ஷனும் வந்துருங்க. ஃபுல்லாக ஃபுல் ஆப்ஷனுங்க. Top end variant, airbag, A B S, alloy wheel, mirror adjustment எல்லாமே எலக்ட்ரானிக்கில் வந்துருங்க. ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி கண்டிஷன்லாம் நீட்டாக இருக்குது. டீசல் வேரியன்ட்டு மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு மைலேஜ் கிடைக்கும். நல்ல குவாலிட்டியான வண்டி, பெரிய வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட நம்ம குறைச்சி வாங்கி கொடுக்கலாங்க. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் வென்டோங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரே ஓனர் வண்டி. வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குதுங்க. டாக்டர் யூஸ்டு வண்டி. வண்டி கண்டிஷன் நல்லா இருக்குது. Air bag, A B S, alloy wheel, steering mount எல்லாமே வந்துடும். Top end variant, climate control A C அத்தனையும் வந்துருங்க. ஏசி ஒர்க்கிங் எல்லாம் நல்லா இருக்குது. வண்டி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்து எடுக்கலாம் வண்டியை. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். டீசல் வேரியண்ட்டுங்க. ஃப்ரண்ட் ரெண்டு புது டயருங்க நைன்டி பர்சன்டேஜ் இருக்குது. பேக்கில் ஒரு அறுபது எழுபது பர்சன்டேஜ் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் வேரியண்ட்டுங்க. மைலேஜ் நல்லா கிடைக்கக்கூடிய வண்டி. இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டிக்கு பேங்க் லோன் பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா அதுலேயும் கொஞ்சம் சின்ன டிஃப்ரெண்ட் பண்ணி முடிச்சு கொடுத்துர்லாங்க. நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா மான்சாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர் வண்டி, கோயம்புத்தூர் நம்பருங்க, பேன்சி நம்பரு. வண்டி கண்டிஷன் எல்லாம் இருக்குது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வரைக்கும் மைலேஜ் கிடைக்குங்க. ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாங்க. லோக்கல் ஃபைனான்ஸ் இந்த வண்டிக்கு பண்ணி கொடுத்துர்லாங்க. நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா எட்டிங்க. நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, ஸ்கோடா எட்டி இருந்துச்சுன்னா போட்டு விடுங்க அப்படின்னு போட்டு இந்த டைம் வந்திருக்குங்க. வண்டி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இன்ஜின் வர இன்ஜின் கண்டிஷன், ஏசி ஒர்க்கிங் எல்லாம், பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் எல்லாமே நல்லா இருக்குங்க. இந்த வண்டி என்னங்கன்னா டூ ஃபோர் வீல் டிரைவர்லேருந்து டூ வீல் டிரைவர் ஆக்கியிருக்காங்க. அது ஒன்று மட்டும் தான். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா இனோவா இனோவா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் வண்டிங்க. ரெண்டு ஓனர் வண்டி, நாமக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி எல்லாம் நீட்டாக இருக்குதுங்க. உள்ள இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே வண்டி கண்டிஷன் நீட்டாக இருக்குது. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கே கேட்டிருக்காங்க. நேரில் வாங்க, இன்னும் கூட கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி பேசி நம்ம வாங்கி கொடுத்துடலாம். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு டஸ்டரு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி தானுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடுது. டீசல் வேரியன்ட், மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு மைலேஜ் கிடைக்கும். வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்ச ரூபா தாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தீங்கன்னா நாலு லட்ச ரூபாய்க்கு டஸ்டர் கிடையாதுங்க, நாலு லட்ச ரூபா தான். அதிலிருந்து உங்களுக்கு நம்ம குறைச்சி வாங்கி கொடுக்குறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க. இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேபிடுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி கண்டிஷன்லாம் நீட்டாக இருக்குதுங்க. ஏர் பேக், ஏபிஎஸ், அலாய்வீல் எல்லாமே வந்துடும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் பண்ணி கொடுத்துரு ஒரு மூணு மூணேகால் வரைக்கும் பேங்க் லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டு ஜெட்டிஐங்க, top end variant, single owner வண்டி, எண்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. அப்படியே இன்டீரியர் பார்த்துக்கலாம் வாங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குதுங்க. ஏர் பேக்கு, ஏபிஎஸ், அலாய்வீல் வந்துடும். டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்து எண்பது பெர்சன்டேஜ் இருக்குதுங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்குது பாருங்கள். ஏசி ஒர்க்கிங் எல்லாமே நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் வண்டிங்க, எண்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் வண்டி, ஜெ ஜெட்டெக்ஸ் டாப் வேரியண்ட்டு. இந்த வண்டியோட ப ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட நம்ம குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டிக்கு பேங்க் லோன் பண்ணி கொடுக்கலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா வேல்ஸ் வாகன் போலாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. எண்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் வேரியண்ட்டுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. ஆல் நைனுங்க, ஃபேன்சி நம்பர் ஆல் நைன். வண்டி கண்டிஷன் நல்லா இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா இன்னொரு வோல்க்ஸ்வாகன் போலாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், கம்ஃபர்ட் லைனுங்க. ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு கிடைக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா அதிலிருந்து இன்னும் உங்களுக்கு நம்ம குறைச்சி வாங்கி கொடுக்கலாங்க. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டு ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் வேரியண்ட்டுங்க, விடிஐ டீசல் வேரியன்ட். மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரெண்டு மைலேஜ் கிடைக்குங்க. வண்டி கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குதுங்க. ஃபேப்ரிக் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங், மியூ மியூசிக் சிஸ்டம் எல்லாம் நல்லா கண்டிஷனில் தான் இருக்குங்க.
இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் குறை குறைச்சி வாங்கி கொடுக்கலாங்க.